மருத்துவரையா அவர்கள் பாமக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவராக செயல்படுவார் என்பதை
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பாட்டாளி மக்கள் கட்சியை மீண்டும் வலிமையான கட்சியாக பலப்படுத்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெறும் வகையில் பாட்டாளி மக்கள் கட்சியை வாக்குச்சாவடி அளவிலும் பலப்படுத்தி நம்முடைய நிர்வாகிகளான மாநில, மாவட்ட, மாநகர, நகர, பேரூர் உள்ளிட்ட அமைப்புகள், அணி துணை நிர்வாகிகள் போன்றவர்களெல்லாம் ஊக்கத்துடன் செயல்பட்டு கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக நிறுவனராக இருந்த நம்முடைய சமூக நீதி காவலர் மருத்துவரையா அவர்கள் கட்சி அமைப்பு விதி பதிமூணு திருத்தங்களின்படி கட்சியின் தலைவராக நிர்வாக குழு மற்றும் செயற்குழு ஆகியவற்றின் முடிவின்படி முப்பது அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் செயல்பட்டு வரும் நிலையில் மருத்துவரையா அவர்கள் பாமக பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவராக செயல்படுவார் என்பதை மருத்துவர் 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 ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, இனமான மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, பாட்டாளி ஐயா, தலைவர் மருத்துவர் ஐயா, பாட்டாளி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.